கள்ளக்குறிச்சியில் மெத்தனால் என்னும் அடர் ஆல்கஹால் கலந்த சாராயம் சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அதனை குடித்த அப்பகுதிகளைச் சார்ந்த நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டனர். அவர்களில் இதுவரை நாற்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த பேரவலம் நாட்டை பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த சம்பவத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பல்வேறு தரப்பினர் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இறந்தவர்களின் உடலுக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இவரைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று பார்வையிட்ட அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும் கள்ளக்குறிச்சி சென்று பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். மேலும் தமிழ்நாடு அரசு சார்பில் இறந்தவர்களின் குடும்பத்திற்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிதி அளிக்கப்படும் என தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். மேலும் கள்ளச்சாராயம் விற்பனை செய்தவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார்.